بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும். நமக்கு அனுப்பப்பட்ட நபிகளில் ஒரு நபிதான் Moosa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களுக்கு தௌராத் வேதம் வழங்கப்பட்டது. அவர்கள் இஸ்ரவேல் சமூகத்திற்கு அனுப்பப்பட்ட இறை தூதர் ஆவார். அவர்கள் ஒரு நாள் தங்களுடைய மனைவியுடன் எகிப்துக்கு வந்து கொண்டிருந்தார். இடைநடுவில் இரவாகிவிட்டது. அப்போது தூரத்தில் ஒரு வெளிச்சத்தை கண்டார் Moosa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். வெளிச்சம் தென்பட்ட பகுதியில் மக்கள் இருக்கலாம், அவர்களை சந்தித்தால் பயண உதவிக்கு நெருப்பெடுத்து வரலாம் என எண்ணினார். அதன் காரணமாக மனைவியை ஓர் இடத்தில் இருக்க சொல்லிவிட்டு வெளிச்சம் வந்த திசையை நோக்கி நடந்தார். அங்கு சென்ற போதுதான் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. அங்கு மக்கள் யாரும் இருக்கவில்லை, ஒரு ஒளிதான் தென்பட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா Moosa நபியுடன் நேரடியாக பேசினான். Moosa வே, நான் தான் உன் இரட்சகன். நீர் துவா எனும் புனித பள்ளத்தாக்கில் இருக்கின்றீர். உமது செருப்பை கழட்டும் என அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறினான். Moosa நபிக்கு அனைத்தும் ஆச்சரியமாகவே இருந்தது. தொடர்ந்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா, Moosa வே, உம்மை நாம் நபியாக தேர்ந்தெடுத்துள்ளோம். நான் தான் வணக்கத்துக்குரியவன். என்னை தவிர கடவுள் வேறு யாரும் இல்லை. நீர் என்னையே வணங்க வேண்டும். மறுமை நாள் உண்டு. என்னை தொழ வேண்டும். இந்த செய்திகளை இஸ்ரவேல் சமூகத்திற்கு சொல்ல வேண்டும் என்றெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறினான். அல்லாஹ் இறை தூதர்களை அனுப்பும் போது அவர்களுக்கு சில அற்புதங்களை வழங்குவான். அதைதான் முஹ்ஜிசாத் என்பார்கள். Moosa அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கையிலே ஒரு தடி இருந்தது. உனது வலது கையில் இருப்பது என்ன என அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கேட்டான். Moosa நபிக்கு அல்லாஹுடன் உரையாடுவது பேரின்பமாக இருந்தது. இது எனது தடி, இதன் மீது சாய்ந்து கொள்வேன். எனது ஆட்டுக்கு இலை குலை பறிப்பேன். இதில் எனக்கு வேற பயன்களும் இருக்கின்றது என பதிலளித்தார்கள். அல்லாஹ், Moosa வே, உமது தடியை கீழே போடும் என்றான். அவரும் அந்த தடியை கீழே போட்டார். அந்த தடி பெரிய பாம்பாக மாறியது. பாம்பென்றால் படையும் நடுங்குமே. Moosa நபிக்கும் அந்த பயம் இருந்தது. அவரும் ஓட முயற்சி செய்தார். உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா, Moosa வே, நீ பயப்படாதீர்.
அதை எடும், அதை பழையபடி நாம் கம்பாக மாற்றிவிடுவோம் என கூறினார். Moosa அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பாம்பை கையில் எடுத்தார்கள். அது கம்பாகவே மாறிவிட்டது. இந்த அற்புதத்தை ஆதாரமாக வைத்துதான் இஸ்ரவேல் சமுதாயத்தில் அவரை பிரச்சாரம் செய்ய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அனுப்பினான். தடி பாம்பாக மாறிய இந்த அதிசய சம்பவத்தை திரு Quran இல் இருபதாவது அத்தியாயத்தில் ஒன்பதிலிருந்து இருபத்தி ஒன்றாவது வசனமும், இருபத்தி ஏழாவது அத்தியாயத்தில் ஏழிலிருந்து பதிமூன்றாவது வசனம் வரையும், இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி ஒன்றாவது வசனம் வரையும் இடம்பெற்றுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும்.